வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மச்சட்ட மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இயக்குனர் ஸ்ரீதர், அவருடைய உண்மையான பேர் வந்து CV Sridhar. அவரை பற்றி தெரியாதவர்கள் இருந்தால் உண்மையிலேயே அவர்கள் சினிமாவை பற்றி தெரியாதவர்கள் அப்படின்னு டக்குன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ட்ரெண்ட் செட்டராக ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் ஆரம்பித்து வைத்ததாக மிகப்பெரிய ஒரு சினிமா வரலாறே இருக்கு. ட்ரெண்ட் செட்டர், ஒரு விஷயத்தை அவர் தான் ஆரம்பிப்பார், அதுக்கு பின்னால் தான் எல்லாருமே ஆரம்பிப்பாங்க. அதுக்கு பேர் தான் வந்து ட்ரெண்ட் செட்டர். ட்ரெண்ட் செட்டர் இயக்குனர் CV Sridhar. எல்லாருமே வந்து ஸ்ரீதர் ஸ்ரீதர் தான் சொல்லுவாங்க எங்கள் காலத்துலலாம் கூட. தென்றலை என்னை தொடு அப்படிங்கிற ஒரு படம், அற்புதமான ஒரு படம். அதெல்லாம் வந்து இன்னைக்கும் மறக்க முடியாத படங்கள். அதையெல்லாம் விட ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் ஆரம்பித்து எந்த அளவுக்கு திரை உலகத்தை இன்னைக்கும் தன் நினைவோடு வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதாவது ஒரு நவீன பாணியான ஒரு படமெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. எல்லாமே வந்து அப்படியே ஒரு பெரிய புராணங்கள், மற்றபடி இதிகாசங்கள் அப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ஒரு புதுமையான ஒரு கதை நோக்கத்தோட ஒரு படம், நவீன பாணியான ஒரு படம்னா அவருடைய முதல் படமான கல்யாண பரிசே சொல்லலாம். ஒரு நவீனமான ஒரு கதை, அதிலே வந்து அவர் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டர் ஆகிட்டார். அடுத்ததுக்கு பின்னால் வந்து சிம்லா போய் யாருமே படம் எடுக்கல தமிழ் சினிமாவில். அவர் தான் முதல் முதல்ல எடுத்தார் படம். அந்த படத்துக்கு பேர் வந்து தேனிலவு. வெற்றிகரமான படம். முதல் படம் எந்த அளவுக்கு வெற்றிகரமானதோ அதே போல் தேனிலவும் அற்புதமான ஒரு படம். அதே மாதிரி ஈஸ்ட்மண்டு கலர், அப்போல்லாம் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் தான். ஆனால் ஈஸ்ட்மண்டு கலரில் யாருமே படம் கொண்டு வரல. அவருடைய படம் தான் முதல் படம் தான் காதலிக்க நேரமில்லை. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஈஸ்ட்மன் கலர் படம். அடுத்தது பார்க்கக்கூடிய சமயத்தில் அன்றைக்கு வந்து எல்லாமே சிவாஜி, எம்ஜிஆர், நம்பியார், அசோகன் இந்த மாதிரி தான். புதுமையான ஒரு புது முகங்களை வந்து அறிமுகப்படுத்துன்னு ரொம்ப ரொம்ப பயப்பட்டாங்க. படம் ஓடுமோ ஓடாதா அப்படின்னு இயக்குநர்கள்லாம் ரொம்ப சிந்திச்சாங்க. ஏன்னா பல கோடி சப்ஜெக்ட் பட்ஜெட் அன்னைக்கு பல லட்சங்கள், ஒரு பேர் கெட்டு விடக்கூடாது இல்லையா? அதனால வந்து ரொம்ப கவனமாக இருந்தாங்க அன்னைக்கெலாம் தயாரிப்பாளர்கள், மற்றபடி அதில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் எல்லாமே. ஆனால் அதையெல்லாம் மீறி அதிகமான புது முகங்களை அறிமுகப்படுத்துவர் யாருன்னா இயக்குனர் ஸ்ரீதர் தான். ஸ்ரீகாந்த், ஜெயலலிதா, மூர்த்தி, அவருக்கு பேர் வெண்ணிற ஆடை மூர்த்தின்னே பேர். அப்புறம் வெண்ணிற ஆடை நிர்மலா, அவர் தான் அறிமுகப்படுத்துவார். ஜெயலலிதா அம்மையாரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுகவினுடைய அம்மா என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய முன்னாள் முதல்வர், அவரவே அறிமுகப்படுத்துறதே ஸ்ரீதர் தான் அப்படிங்கிறது உண்மையிலே எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதே மாதிரி வந்து குறைந்த நாட்களில் முதல் முதலாக படையெடுத்தது வந்து ஸ்ரீதர் தான். 18 நாளுங்க. நெஞ்சில் ஒரு ஆலயம், எங்கிருந்தாலும் வாழ்க. அது இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தை வந்து எல்லாத்துக்குமே பயன்படும். உலகம் அழியும் வரை அந்த பாடல் நிலைத்து நிற்கும், எல்லாருக்குமே பொருந்தும். ஆமாம், 2025க்கும் பொருந்தும், அன்னைக்கும் பொருந்துச்சு. 2100 வந்தாலும் பொருந்தும், 2300 வந்தாலும் பொருந்தும். அந்த அளவுக்கு எங்கிருந்தாலும் வாழ்கிற வார்த்தை. அதன் அடிப்படையில் காதல் தோல்வியான ஒரு விஷயம், அற்புதமான ஒரு பாடல். அந்த முழு பாடலுமே எக்காலத்துக்கும் பொருந்தும், இந்த உலகம் உள்ளவரை பொருந்தும். நெஞ்சில் வர ஆடை படத்தில் அந்த பாட்டு வரும். மொத்தமே 18 நாள் தான் ஷூட்டிங்கு. எல்லாம் சேர்ந்து மொத்தம் 27வது நாட்கள் ரீ ரெக்கார்டிங்லாம் முடிச்சு 27வது நாட்கள் வந்து இதுக்கு திரைக்கு கொண்டு வந்துட்டார். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு படம். டக்கு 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 டக்குன்னு முடிச்சு அதுவும் அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு படம். அப்புறம் ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு இயக்குனர் சொந்தக்காரர் எப்படின்னு சொன்னோம்னா, அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாமே மேக்கப் போட்டு தான் நடிப்பாங்க. ஆமாம், சிவாஜி முதற்கொண்டு எம்ஜிஆர் முதற்கொண்டு எல்லாமே மேக்கப் போட்டு மேக்கப் போட நடிக்க மாட்டாங்க. ஆனால் மேக்கப் போடாமல் ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் இயக்குனர் ஸ்ரீதர். அந்த படம் தான் வந்து நெஞ்சிருக்கும் வரை. அதுவும் அற்புதமான ஒரு படம். யாருக்குமே மேக்கப்பே கிடையாது. அப்படியே அப்படி அப்படியே வந்து அப்படி அப்படியே நடிங்க. கதை வசனம், அந்த இயக்கம், கதையினோட அமைப்பு அந்த மாதிரி அற்புதமான ஒரு படம். அப்புறம் வந்து வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படத்தில் குறிப்பாக சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ்னு எந்த ஒரு படப்பிடிப்பும் நடக்காத அந்த காலம். அங்கே போய் சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ்னு போய் தன்னுடைய படத்தை எடுத்தவர் யாருன்னா முதல் முதலாக ட்ரெண்ட் செட்டர் இயக்குனர் ஸ்ரீதர் அவர் தான். அந்த படம் தான் சிவந்த மரம். அது அந்த அளவுக்கு சரியாக போகலை, இருந்தாலும் பேசப்பட்டது. வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட படம், வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு பேசப்பட்ட ஒரு படம். அதே மாதிரி MA ராஜா, அவர் ஒரு பாடகர். அவரை வந்து கல்யாண பரிசு இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்துகிறாரு. அதே மாதிரி துடிக்கும் கரங்கள் அப்படிங்கிற ரஜினிகாந்த் நடித்த படத்தில் SP பாலசுப்ரமணியத்தை இசையமைப்பாளராக முதல் முதலாக அறிமுகம் செய்தார்.
ஆமாம், துடிக்கும் கரங்கள் சுமாராக போச்சு. பட் இருந்தாலும் பாடல்கள்லாம் அற்புதமான ஒரு பாடல். அதே மாதிரி தான் கல்யாண பரிசும். இன்றைக்கி மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு படம்னா கல்யாண பரிசு. துடிக்கும் ரஜினிகாந்த் ராதா நடித்த ஒரு படம். எங்கள் காலத்தில் வந்து அற்புதமான ஒரு படம். முதல் முதலாக இசையமைப்பாளராக எஸ்பியும் எம்ஏ ராஜா அறிமுகப்படுத்தினார். அதையெல்லாம் விட மிக முக்கியமான புள்ளிகள் நம்ம மீண்டும் சொல்லக்கூடிய சமயத்தில் ஜெயலலிதா அம்மையார், நிர்மலா, காஞ்சனா, ராஜஸ்ரீ, ரவிச்சந்திரன், ஸ்ரீகாந்த், முத்துராமன் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தின ஒரே ஒரு அற்புதமான ஒருவர். அத்தனை பேருமே சிறப்பாக தன்னுடைய திரைப்பயணத்தை வந்து முடித்தாங்க. ஆமாம், அதில் சொல்லியிருக்கிறத நிறைய பேர் இன்னைக்கு உயிரோடு இல்லை. வெண்ணிற ஆடை மூர்த்தி இருக்கிறாங்க. ஆமாம், அற்புதமான ஒரு அப்படிம்பார், திடீர்னு அப்படிம்பார். அந்த ஒரு ஆக்ஷன்லாம் பார்த்தா இன்னைக்கும் அந்த மாதிரி நடிகரே இல்லை. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் நடித்து இந்த நாட்டை ஆண்டு அதிமுக என்ற அமைப்பை கட்டி காத்து, அப்படி மரணம் வந்து ஒரு மர்மமாக இன்றும் இருந்தாலுமே கூட புகழ் மறையாத ஒரு அற்புதமான ஒரு தலைவர், அது மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி தான் கல்யாண பரிசுல ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்லக்கூடிய சமயத்தில் அந்த கிளைமாக்ஸ் தான் நிறைய பேரை சிந்திக்க வச்ச கிளைமாக்ஸ். எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க. காதலிலே தோல்வியுற்றான் காலை ஒருவன், அந்த பாட்டுக்கு எல்லாரும் சரி இதோட படம் முடிஞ்சுது, முதுக காட்டின மாதிரி அது ஜெமினி கணேசன் வருவார், டக்குன்னு அவ்வளோதான். காதலிலே தோல்வியுற்றான் காலை ஒருவன் டக்குன்னு எந்திரிச்சிட வேண்டியதானே, முடிஞ்சு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பாட்டை போட்டு அப்படியே முதுக மட்டுமே காட்டி கடைசி புள்ளி வரை காட்டி முடிப்பார். இதுக்கு பேர் வந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன் அப்படின்னு அன்னைக்கு புகழப்பட்டது, இன்னைக்கு புகழப்படக்கூடிய விஷயம். அந்த மாதிரி எந்திரிச்சவங்களை தேட்டரை விட்டு வெளியேறாமல் தடுத்து நிறுத்தி அந்த ஒரு கலா ரசிகர் யாருன்னா இயக்குனர் ஸ்ரீதர் தான் சொல்லணும். இதன் அடிப்படையில் வந்து அவருக்கு வந்து தஞ்சாவூர்ல ஒரு வெற்றி விழாவில் வந்து கலைஞர் திலகம் அப்படின்னு பட்டமே கொடுத்தாங்க. கலைஞர் திலகம் யார் கொடுத்தா அப்படின்னா பரிசுத்த நாடார். சரிங்க, அந்த நாடார் யார் அப்படின்னா கலைஞரை எதிர்த்து தஞ்சாவூரில் போட்டியிட்டவர். தோல்விதான் அடைஞ்சார். பார்த்தாரு, சரி அவருக்கு மு கருணாநிதி அவருக்கு மட்டும்தான் கலைஞர் பட்டமா அப்படின்னு சொல்லி போட்டு உல்டாவை அடிச்சு கலைஞர் திலகம், மு கலைஞர் கருணாநிதி அவங்க வந்து கலைஞர் மட்டும்தான், ஆனா கலைஞர்களுக்கெல்லாம் இவர் திலகம் அப்படின்னு வேண்டுமென்றே ஒரு பட்டத்தை ஆமா பரிசுத்த நாடார் வந்து கொடுத்தார். யாருக்கு? இயக்குனர் ஸ்ரீதருக்கு. ஆனா அந்த பட்டத்தை அவர் கடைசி வரைக்கும் கொண்டு சென்றாரா? இல்லவே இல்லை. இன்னைக்கு கேளுங்க, கலைஞர் திலகம் யாரு அப்படின்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. கலைஞர்னா கருணாநிதிங்க, நடிகர் திலகம்னா சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம்ஜிஆர் கணேசன். அதே மாதிரி கலைஞர் திலகம்னு ஒரு கொடுத்தார். ஆனால் ஸ்ரீதர் வந்து அதை ஏற்றுக்கல, ஏற்றுக்கிட்டார். இன்றைய அஜித் மாதிரியோ மற்றபடி சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, என்னை பட்டம் வந்து அழைக்காது சொல்கிறாங்க, அது மாதிரிலாம் உதாசீனப்படுத்தலை. பட் அந்த பட்டத்தை வந்து பெருசாக எடுக்காம அப்படியே விட்டுட்டார். அதன் அடிப்படையில் பிறரும் வந்து அதை பெருசுபடுத்தாமல் அப்படியே விட்டுட்டாங்க. ஆமாம், அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு தன்மையான ஒரு பெருந்தன்மையான ஒரு நபர் அவர். அதெல்லாம் விட அந்த கல்யாண பரிசுல ஒரு அந்த டணால் தங்கவேல ஜோக் இருக்கு பார்த்தீங்களா, உண்மையில இன்னைக்கும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு ஜோக். அதில் வந்து மண் ஆர் அண்டு கம்பெனி அப்படின்னு தான் அவர் பேசுவார். அது வந்து மன்னாரங்கம்பெனி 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 இன்னைக்கும் அது ஒரு லாஜிக்காகவே உண்டு. ஒரு ஏதோ ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடு, மற்றபடி ஏதோ ஒரு புரளின் வெளிப்பாடு, மற்ற ஏதோ ஒன்றுச்சுன்னா பெரிய ஒரு மன்னாரங்கம்பெனி வேலை செய்கிற எங்கே பாருங்கிறேன், ஒரு வேலை இல்லாதவனை பார்த்தோம்னா மன்னாரங்கம்பெனி வேலை செய்கிறாருப்பா. மன்னாரங்கம்பெனி கிடையாது, மன்னார் அண்டு கம்பெனி. அது நாளடைவுல அப்படியே மருவி மன்னாரங்கம்பெனி மன்னாரங்கம்பெனினே அப்படி வந்துருந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரி தான் ஒரு ஏமாற்றத்தை வெளிப்பாடாக இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு சூழல். சின்ன பசங்க கூட பேசாங்க, அவர் எங்கே பார்க்க, அவர் மன்னாரங்கம்பெனி வேலை செய்கிறாருப்பா. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அடா அவன் காசு கொடுத்தானப்பா கொடுக்கவே இல்லை, என்ன பண்ணலாம், காந்தி கணக்கில் எழுது, புரியுதுங்களா? அது மாதிரி மன்னாரன் கம்பெனியை மன்னாரங்கம்பெனி மன்னாரங்கம்பெனி இன்னைக்கு வரையும் சொல்ல வைத்து கொண்டிருக்க ஒரு பெருமை வந்து அந்த இயக்குனர் கலைஞர் திலகம் CV Sridhar மட்டுமே சாரும். அந்த மாதிரி அதே மாதிரி தான் இந்த பாடல் அற்புதமான ஒரு பாடல். அந்த இதில் நெஞ்சில் அழைத்தவரும் எங்கிருந்தாலும் வாழ்க இன்னைக்கும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாடல், அற்புதமான ஒரு பாடல். அதையெல்லாம் விட அந்த வெண்ணிற ஆடை படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஸ் டெஸ்ட் எடுத்தது யாருன்னா ஹேமா மாலினிக்கு தான் டெஸ்ட் எடுத்தார். அதில் வந்து அந்த அம்மா கொஞ்சம் லைட்டாக சோடையாயிட்டாங்க. உடனே ஜெயலலிதா அம்மையாரை கூப்பிட்டு டெஸ்ட் எடுத்த உடனே கிளிக் ஆகிட்டாங்க. உடனே அவங்கள போட்டு படம் எடுத்துட்டார். யார்? வெண்ணிற ஆடை. அதனால் வந்து ஹேமா மாலினி வந்து அதிலே ஆரம்பம் ஆயிருக்கணும், வெண்ணிற ஆடையிலே அவங்க மிஸ் ஆகிட்டாங்க. இருந்தாலும் அவங்க தமிழில் வந்து பெருசாக எடுக்காமல் ஹிந்திக்கு போயிட்டாங்க. அவங்க இன்றைக்கும் வந்து ஹிந்தியோட கனவு கன்னியாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், ஜெயலலிதா அம்மையார் நம்மிடம் இல்லை, ஆனால் ஹேமா மாலினி அதற்கு பதிலாக அங்கு ஹேமா மாலினி வந்து இன்றைக்கி அற்புதமாக ஆமாம் மிக அரசியலில் இருக்கிறாங்க. மற்றபடி வந்து இன்னைக்கு வரைக்கும் பல இளைஞர்களுக்கு கனவு கன்னியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி வீனஸ் பிக்சர் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தையும் தொடங்கினார். ஆமாம், அதே நேரத்தில் அனுபவம் இல்லாத ஒரு நடிகர், இது ஒரு இயக்குனர் படத்தை இயக்குனார் அப்படின்னா அது ஸ்ரீதர் தான். அது என்ன படம்னா கல்யாண பரிசு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படத்தை பார்த்தா ஒரு அனுபவம் இல்லாத ஆள் இயக்குனர் மாதிரியா இருக்கு. என்னமோ 1000 படத்தில் வேலை செய்த ஒரு இயக்குனர் இயக்குனர் மாதிரியா இருக்கும். அற்புதமான ஒரு கதை வசனமான ஒரு படம். ஆமாம், அனுபவம் இல்லாத ஒரு இயக்குனர் அது இயக்குனார்னா அது சி ராஜு, இதுதான் சி வி ஸ்ரீதர் தான். அதே மாதிரி பிறகு வந்து சித்ராலயா அப்படிங்கிற ஒரு கம்பெனியை தொடங்கினார். தொடங்கி வந்து அவருடைய நிலைப்பாடு என்னன்னா எல்லாமே வந்து புதுமுகங்களை தான் அறிமுகப்படுத்த சொல்லி ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டார். சித்ராலயா கோபு அப்படிங்கிறவர் இன்னைக்கு இருக்கிறாரு. அற்புதமான ஒரு நடிகர். பல சின்னத்தை நடிச்சிட்டு இருந்தாலுமே அவருடைய ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சவர் அவர். அந்த சித்ராலயா அப்படிங்கிற பேரில் வந்து ஏகப்பட்ட புது நடிகர்லாம் நம்ம பண்ணணும், எம்ஜிஆர் சிவாஜி சோன்ஸ வேணாங்கிற காரணம் அதுக்கு பின்னால் தான் வந்தார். ஆமாம், சிவாஜியை மற்ற இயக்கினார். ஆனால் அதன் அடிப்படையில் பண்ணின படம் தான் வந்து இது அந்த இதெல்லாம் மற்ற வெண்ணிறாடை மூர்த்தியில் அத்தனை ஏகப்பட்ட நடிகர்களை வந்து இயக்கி அறிமுகப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம் இல்லை. மனதில் வந்து ரொம்ப ஒரு தமிழ் திரை உலகத்தில் இப்படி ஒரு இயக்குனர் இருந்தாரா அப்படின்னு நம்ம உண்மையிலே பெருமைப்படக்கூடிய விஷயம். அதே மாதிரி மொத்தம் அவர் இயக்கின படம் வந்து 57 படம், சாதாரண கிடையாது. ஒரு ஸ்கிரீன் பிளே போடுறதுக்கே இன்னைக்கு வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க இந்த காலத்தை திரைக்கலைஞர்கள். அன்னைக்கே வந்து வித்தியாசமான ஒரு படங்கள்லாம், ஆமாம், அற்புதமான ஒரு வித்தியாசமான ஒரு படம். 57 படங்களை இயக்கியிருக்கார். அதே 33 படங்களை தயாரித்தவர். அதே நேரத்தில் எம்எஸ்வியும் அவர் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். கண்ணதாசன் எந்த அளவுக்கு எம்எஸ்வி சோன்சன் நெருக்கமோ அதே மாதிரி வந்து எம்எஸ்வி ஸ்ரீதர் அற்புதமான ஒரு நெருக்கமான ஒரு நண்பர்கள். அதாவது வந்து போலீஸ்காரன் மகள் அப்படிங்கிற படம், அதை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சுட்டு சினிமாவை பொறுத்த வரைக்கும் முடிச்சிட்டாங்க அப்படின்னம்னா பூசணிக்காய் உடச்சிடுவாங்க. உடச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அடுத்து படப்பிடிப்பு இல்லைன்னு அர்த்தம். பூசணிக்காய் ரெடி பண்ணிட்டாங்க, திருஷ்டி பூசணிக்காய் ரெடி பண்ணோன்னு எப்போ உடச்சிடாத அப்படின்ட்டார் ஸ்ரீதர். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னங்க போலீஸ்காரன் மாதிரி படம் எடுத்தாச்சு, எல்லா சீனும் முடிஞ்சு கம்ப்ளீட்டாக இனி அடுத்த லொக்கேஷன் சோர்ஸோ போகணும். இல்லைப்பா இந்த படம் ஒன்றும் முடியல, புரியுதா? அதாவது கதாநாயகி இறந்ததுக்கு பின்னால் எனக்கு ஒரு சீன் இருக்குது, அதன் அடிப்படையில் அதை ஒரு ஒரு பாடலாக கொண்டு போகணும், அந்த சீன் எடுக்கணும். எல்லாரும் ஒரே திகைப்பு, என்னடா அது திரும்ப ஒரு பாடல் ஷூட்டிங்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே திகைப்பு. உடனே என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய இது உதவியாளர் சித்ராலயா, அவர் இன்னைக்கு அவருக்கு அந்த பேர் கோபு கூப்பிட்டு, எப்பா முதல்ல கண்ணதாசன் வந்தாகணும், எம்எஸ்பி வந்தாகணும், ராமமூர்த்தி 3 பேர் வந்தாகணும் அப்படின்ட்டார். உடனே கடகடன்னு போனாங்க. இந்த மாதிரி சீன், கதாநாயகி இறக்குறா, அதுக்கு பின்னால் ஒரு பாட்டை ஷூட் பண்ணி ஆகணும், இறந்ததுக்கு பாட்டு ஷூட் ஆகணும் சொல்லி உடனே டக்கு டக்குன்னு கண்ணதாசன் 20 நிமிஷத்தில் பாடல் எழுதிடுறார். 20 நிமிஷத்தில் பாடல் எழுதணும்னா டக்குன்னு அதை வச்சு அப்படியே 2 ஹவர்ஸில் ஷூட்டிங் முடிச்சிடுறார். இப்போ நீங்கள் பூசணிக்காய் உடைங்கப்பா அப்படின்னாராம் ஸ்ரீதர். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆர்வம், எவ்வளோ ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இத்தனைக்கு என்ன படித்தார்? ஒன்றும் கிடையாது. 10th படித்தவர். அதே நேரத்தில் சித்ராலயா கோபு அவருக்கு முன்னால் எயித்து படிச்சுட்டு இருந்தார். அதுக்கு பின்னால் அவருக்கு ஜூனியர் அவர். ரெண்டு பேரும் கலந்து பிற்காலத்தில் அற்புதமான ஒரு படங்களை எல்லாம் எடுத்து மிகப்பெரிய பிரபலமானாங்க. இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய விஷயமான ஒரு விஷயம். ஆமாம், இதெல்லாம் வந்து யாருமே வந்து எதிர்பாராத விஷயமாக தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இதே நேரத்தில் அவர் பல நாடகம் நடித்த சமயத்தில் அந்த நேரத்தில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. வாய்ப்பு கொடுத்த சமயத்தில் படிப்பு SSLC முடிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் அந்த வாய்ப்பே வேணான்னு சொல்லி போட்டு அப்புறம் அதுக்கு பின்னால் படப்பிடிப்புக்கு வந்தவர் தான். அதே நேரத்தில் வசனங்கள் நிறைய படங்கள் எழுதியிருக்கார். அது நிறைய பேத்துக்கு தெரியாது, இயக்கத்தை பற்றி தான் தெரியும். ஆனால் வசனங்கள் வந்து ஏகப்பட்ட படங்கள் எழுதியிருக்கார். ரத்த பாசம், அமர தீபம், உத்தம புத்திரன், புனர்ஜென்மம், மற்றபடி எதிர்பாராதது அப்படிங்கிற படங்கள்லாம் வந்து கலைஞர் திலகம் CV Sridhar இயக்குனர் அவரோட கையால் எழுதப்பட்ட வசனம் கொண்ட ஒரு படங்கள் தான். இந்த மாதிரி மிக புகழுக்குரிய நபர்கள், அதாவது ஃபர்ஸ்ட் ட்ரெண்ட் செட்டராக வந்தவங்க வந்து கைவிட்டு எண்ணக்கூடிய விஷயங்களை நம்பர் 1ஆக இன்று வரை பேசப்படக்கூடியவர் இயக்குனர் ஸ்ரீதர் அப்படிங்கிறது உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆமாம், நெஞ்சிருக்கும் வரை ஆமாம் இயக்குனர் ஸ்ரீதருடைய நினைவிருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.